Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ எதை பற்றி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்ருக்கிறவங்களுக்கு விந்து எண்ணிக்கை பிரச்சனை எதுவுமே வராமல் இருக்கணும் அப்படின்னா, அதாவது பார்த்திங்கன்னா இப்போ ப்ரெக்னென்சி அப்படின்னு நம்ம நினைக்கும்போது பெண்களுக்கு அப்படின்னா கருமுட்டை, ஆண்களுக்கு அப்படின்னா விந்துவோட எண்ணிக்கை, குவாலிட்டி, அதோட மொட்டைலிட்டி, இது மார்ஃபாலஜி, இப்படி எல்லாமே கரெக்டாக இருக்கணும். இது ரெண்டுமே கரெக்டாக இருந்தால் தான் ப்ரெக்னென்சி அப்படிங்கிறது கைகூடி வரும். ஸோ அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த ஒன்று கவுண்ட் நல்லா இருந்தால் மொட்டைலிட்டி நல்லா இல்லை, மொட்டைலிட்டி இதெல்லாம் நல்லா இருந்தால் கவுண்ட் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து இருக்குது. இது எல்லாத்தையுமே நம்ம சரி பண்ணணும் அப்படின்னா நம்மளோட டே டு டே லைஃப்பில் இப்போ நான் சொல்ல போகிற இந்த அஞ்சு உணவுகளை ரெகுலராக நீங்கள் வந்து கொடுத்துட்டே வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து பார்த்திங்கன்னா உங்களோட அந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அது என்னென்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக ப்ரெக்னென்சி ட்ரை பண்ணிகிட்டு இருக்கிற எல்லாருக்குமே இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன், நம்ம ஆரோக்கிய உணவில் நிறைய ஆர்கானிக் ஹோம்மேட் ஹெல்தி ப்ராடக்ட்ஸ் வந்து இப்போது அவைலபிளாக இருக்குது. எல்லாமே ஃப்ரெஷ் பேட்சாக ஹோம்மேடாக அதே சமயத்தில் ஆர்கானிக்காக வந்து நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ நிறைய கஞ்சி வெரைட்டிஸ்லாம் வந்து நிறைய இருக்குது. பூங்கார் கஞ்சி, மாப்பிள்ளை சம்பா கஞ்சி, அப்புறமா கால்சியம் க பாரிஜ். அதாவது இப்போ நிறைய பேருக்கு வந்து எனக்கு வந்து போன் ஸ்ட்ரென்த்தே கிடையாது, எனக்கு வந்து இடுப்பு வலி வரும், எனக்கு கால்சியம் ரிச்சாக ஒரு ஃபுட்டு வேணும், என்னால் பால் குடிக்க முடியாது அப்படிங்கிறவங்க இந்த கஞ்சி எடுத்துக்கலாம். டயபெட்டிக் கஞ்சி மிக்ஸ் இருக்குது. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நல்ல உளுந்து களி, பூங்கார் ரைஸ் சேர்த்து செஞ்சதுனால இது பெண்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு ஸ்பெஷலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்மக்கிட்ட நிறைய விஷயங்கள் அவைலபிளாக இருக்குது. அதோட மெனுவை தான் வந்து இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வாங்கி நீங்களும் ஹெல்ப் நல்ல லைஃப் ஸ்டைல் வந்து மாற்றிக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற WhatsApp நம்பரை காண்டாக்ட் பண்ணி நம்ம ஆரோக்கிய உணவில் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி இந்த விந்து சம்மந்த சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எதுவுமே இருக்கக்கூடாது. அதே மாதிரி விந்து எண்ணிக்கை ரொம்ப நல்லா இருக்கணும், அந்த விந்துவோட குவாலிட்டி நல்லா இருக்கணும், அதோட மொட்டாலிட்டி எல்லாமே நல்லா இருக்கணும் அப்படின்னா நம்ம ரெகுலராக எடுத்துக்க வேண்டிய உணவுகளில் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ரீன் லீஃபி வெஜிடபிள்ஸ். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த காலிஃப்ளவர், ப்ரக்கோலி, அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா கீரை வகைகள், ஸ்பினாச், பசலைக்கீரை, பாலக்கீரை, இந்த மாதிரி கீரை வகைகள், அப்புறமா வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பச்சை காய்கறிகள், இலையோடு இருக்கிற காய்கறிகள், இது எல்லாமே வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து உங்களோட விந்து உற்பத்தியை அதிகரிக்கும்.
அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நிறைய புதினா, மல்லி இந்த மாதிரியான வ உணவுகளை நம்ம சேர்த்துக்கிறது. இப்போ ஒரு புதினா சட்னி, மல்லி சட்னி அந்த மாதிரி ஆட் பண்ணிக்கிறது. இப்படி வந்து இந்த க்ரீன் லீவ்ஸை வந்து நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இதில் இருக்கிற அந்த ஃபோலேட் கண்டென்ட் வந்து ஸ்பெர்மோட குவாலிட்டியையும் அதிகரிக்க செய்யும். ஸோ நல்ல ஒரு ஆரோக்கியமான நல்ல குவாலிட்டியான ஒரு ஸ்பெர்ம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். அது ரொம்ப சீக்கிரமாக கருத்தரிக்கிறதுக்கும் ஹெல்ப் பண்ணும். அடுத்து இரண்டாவதாக நீங்கள் டெய்லி ரெகுலராக எடுத்துக்க வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வால்நட்ஸ். இந்த வால்நட்ஸில் வந்து ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் இருக்கிறதுனால உங்களோட ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷனை வந்து நல்லாவே இம்ப்ரூவ் பண்ணி கொடுக்கும், குவாலிட்டியை அதிகப்படுத்தும். உங்களுக்கு வந்து டெஸ்டோஸ்ட்ரான் ஹார்மோன் வந்து நல்லா சுரக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டெய்லி வந்து ஒரு மூணுலேருந்து ரெண்டு, இது வந்து ஒரு சைஸே பெருசாக இருக்கும் அப்படிங்கிறதுனால ஒரு மூணு ரெண்டுலேருந்து மூணு டெய்லி ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வந்தாலே உங்களுக்கு வந்து ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் இது வந்து ரெகுலர் பேசிஸில் எடுக்கணும், என்றைக்கோ ஒரு நாள் எடுக்கிறதுனால எந்த யூஸுமே இருக்காது. அதுக்கப்புறமா மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ். இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட விந்துவோட மொட்டைலிட்டி ரொம்ப நல்லா இருக்கிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது அதை வந்து பூஸ்ட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த சிட்ரஸ் ஃப்ரூட்ஸை வந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கணும். இதுக்கு வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸில் வந்து விட்டமின் சி அதிகமாக இருக்கும். ஸோ இது நீங்கள் எதெல்லாம் அதிகமாக எடுத்துக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆம்லா, லெமன், அப்புறமா வந்து ஆரஞ்சு, இந்த மாதிரி சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ் வந்து நீங்கள் டெய்லி பேசிஸில் ரெகுலர் பேசிஸில் நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா டொமேட்டோஸ், அதாவது தக்காளி. இதில் இருக்கக்கூடிய லைகோபின் அப்படிங்கிற ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட், ஒரு ஃபைட்டோகெமிக்கல் வந்து பார்த்திங்க அப்படின்னா விந்துவோட எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கும் விந்து குவாலிட்டி நல்லா இருக்கிறதுக்கும் ஸ்பெர்ம் மொட்டாலிட்டி அதிகரிக்கிறதுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால தான் பெரும்பாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஆண்களுக்கு வந்து இந்த தக்காளி சட்னி, தக்காளியில் செஞ்ச குருமா இந்த மாதிரி அதிகமாக கொடுக்கறது நல்லது அப்படின்னு சொல்லி டாக்டர்ஸ் எல்லாம் சொல்லுவாங்க. இல்லைன்னா நீங்கள் டெய்லி காலையில் பச்சையாக நல்லா ஃப்ரெஷ்ஷான தக்காளியை நல்லா கழுவிட்டு நீங்கள் வ அடித்து அப்படியே நீங்கள் எந்த எதுவுமே கலக்காமல் நீங்கள் குடிச்சிட்டே வந்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து ஒரு நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் தெரியும். இதை வந்து நீங்கள் டெய்லி செய்யலை அப்படின்னாலுமே அட்லீஸ்ட் வாரத்தில் இரண்டு மூன்று முறை. ஏன்னா சில பேருக்கு இது ரெகுலராக எடுக்கும்போது ஸ்டோன் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா நீங்கள் எடுத்துக்க வேண்டிய ஃபைனலான ஒரு முக்கியமான பொருள் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா பம்கின் சீட்ஸ், அதாவது பூசணி விதை ஆண்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் இருக்கக்கூடிய ஜிங்க் கண்டென்ட், அப்புறமா விட்டமின் இ கண்டென்ட் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவங்களோட இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை சரி பண்ணும், இந்த ரீப்ரொடக்ஷனுக்கு தேவையான விஷயங்களை சரி பண்ணி கொடுக்கும், அவங்களுக்கு வந்து நல்ல ஸ்பெர்ம் ப்ரொடக்ஷன், ஸ்பெர்ம் குவாலிட்டி இருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு இந்த மாதிரி ரா சீட்ஸாகவும் எடுத்துக்கலாம், இல்லை பவுடர் பண்ணி வச்சு நீங்கள் இதை எடுத்துக்கலாம், எப்படி வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். டெய்லி ஒரு ஸ்பூன் அளவுக்கு பம்கின் சீட்ஸ் எடுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. அப்போ தான் தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ண முடியும். அண்ட் நம்ம ஆரோக்கிய உணவை தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye, thank you.